ஹாய், இன்றைக்கி நாம் மட்டன் கோலா செய்ய போகிறோம். அது ரொம்ப சிம்பிளாகவும் ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த மாதிரி நான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் ஃபஸ்ட்டு மிளகாத்தூள், மட்டன், கரம் மசாலா, சால்ட்டு, உடச்சக்கடல பவுடர், ஆயில், சோம்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு, ஆனியன். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு மிக்சி ஜாரில் மிக்சி ஜாரில் இஞ்சி, பூண்டு, ஒரு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக சோம்பு போட்டு அரைச்சிட்டு வர போகிறோம். அரைச்சிக்கிட்டு வந்தாச்சு. அடுத்து அதோட கொஞ்சமாக மட்டனையும் போட்டு அதோட சேர்த்து அரைச்சிட்டு வர போகிறோம். மட்டனையும் அதோடையே போட்டு நல்லா அரைச்சிட்டு வர போகிறோம். அரைச்சிட்டு வந்ததை ஒரு பவுலில் மாற்ற போகிறோம். பவுலில் மாற்றிட்டு அதுக்கு தேவையான அளவு சால்ட்டு, கரம் மசாலா, மஞ்சத்தூள், கொஞ்சமாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி காரத்தூள், அப்புறம் பைண்டிங்க்காக உடச்சக்கடல பவுடர், அடுத்து கருவேப்பில்லை கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம அதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிக்க போகிறோம். நல்லா கையால் மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி அதை நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக ஆக்கி அது மாதிரி வச்சுக்க போகிறோம். இப்போது அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெயை விட்டு எண்ணெய் காயிறதுக்குள்ளே நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக அந்த கோலாவை உருட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். நாம் செஞ்சு வச்சுருந்த கலவையை சின்ன சின்னதாக அழகாக உருட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சோன்னே ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து அதில் போட்டு வேக வைக்கணும். உடனே திருப்பி விடாமல் கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் செவந்த பிறகு லைட்டாக அப்படி திருப்பி விடணும். அது நல்லா வெந்து பொன்னிறமாக வந்தோன்னே நம்ம எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான்.
இப்போ நல்லா வெந்துடுச்சு. வெந்தோடனே எடுத்து இன்னொரு பிளேட்டில் மாற்றிடுவோம். அடுத்து அதேமாரி செஞ்சு வச்சுருக்கிறது எல்லாத்தையும் நம்ம போட்டு டேஸ்டான கோலா ரெடி. எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம்.